Hi, எப்படி இருக்கீங்க? நம்மளில் பலருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா பொடுகு பிரச்சனை. அதனால் நம்ம எங்கேயாவது போனாலும் ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அது தலையிலேருந்து வெள்ளை வெள்ளையாக மேலே விழும்போது அது நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும். இதனால் முகப்பருலாம் கூட வரும். சிலருக்கு வெள்ளை வெள்ளையாக பேட்ச் பேட்சாக கூட இருக்கும், பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். இது சொரிஞ்சு விட்டால் அது புண்ணாகி அது வேறு தொல்லை கொடுக்கும். இந்த பொடுகுனால முடி பயங்கரமாக கொட்டி வழுக்க வர்றதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. சின்ன வயசுலேயே இந்த பொடுகு வந்துடுறதுனால அது வந்து சரியாகாமல் ஒரு மன உளைச்சலுக்கே நம்ம வந்து ஆளாகிற மாதிரி ஆகிடும். வீட்டில் இருக்க பொருள்களை கொண்டே அதை எப்படி சரியாக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன் பொடுகு தொல்லை வருது அப்படின்னா விட்டமின் குறைபாட்டால் வரலாம், ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலையும் வரலாம். நான் எடுத்து வச்சுருக்க இந்த பொருள்களை கொண்டு எப்படி வந்து நம்ம பொடுகு தொல்லையிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலான்றதை பார்க்கலாம். இது வந்து பசும்பால். இந்த பசும்பால் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அது கூட மிளகு தூள் சேர்க்கணும். அது வந்து வால் மிளகு இருந்தால் பரவாயில்ல, அது இல்லைன்னா வெள்ளை மிளகு இருந்தாலும் பரவாயில்ல. அதை நல்லா தூள் பண்ணி அதை நல்லா கலந்து விட்டு இது நல்லா ஸ்கால்பில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு ஊற வச்சுட்டு ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா தலை குளித்தோம் அப்படின்னா அந்த பொடுகு தொல்லையெல்லாம் நாலாவட்டத்தில் குறையும். நான் நிறைய டிப்ஸ் கொடுக்குறேன், உங்களுக்கு எது சுலபமாக இருக்கோ அது செய்யலாம். அடுத்த டிப்ஸ், இது வந்து ஒரு கைப்பிடி அளவு கொழுந்து வேப்பிலை. இது முத்தனை வேப்பிலையாக வேண்டாம், கொழுந்து வேப்பிலையாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து முடிக்கு ரொம்பவே நல்லது. நம்ம குளிர்ச்சி கொடுக்கும், நல்ல வளர்ச்சிக்கும் அது வந்து உதவும். அதனால் வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் தயிர் எடுத்துக்கலாம். ட்ரை ஆகாமல் தடுக்கிறதுக்கு தயிர் எடுத்துக்கலாம். அது கூட எலுமிச்சம்பழம் இருந்ததுன்னா அது வந்து ஒரு பாதி பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதையும் நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இது கூட துளசி இலை இருந்ததுன்னா அதை பறித்து நம்ம அதை இப்போ சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் துளசி பவுடர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து நம்ம தலைக்கு தகுந்த மாதிரி, நான் கொஞ்சமாக ஒரு மேலுக்கு போடுற மாதிரின்னு பார்த்துக்கோங்களேன், அது வச்சுருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ முடி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். அது போட்டு அது கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் கலந்துக்கலாம். அது ஒரு 2 ஸ்பூன் கலந்து நல்லா அரைச்சிடலாம். என்னெல்லாம் போட்டிருக்கோம், வேப்பிலை, துளசி இலை இருந்தால் துளசி இலை அதையும் சேர்த்துட்டு இது கூட தயிர், எலுமிச்சம்பழம் சாறு, அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், இது நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு அதை நல்லா ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறமா இதை வந்து நல்லா தலையில் நல்லா தேய்ச்சிடணும். நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா ஸ்கால்பில் படுற மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா எந்த ஒரு பொடுகாக இருந்தாலும் சரி சரியாக போயிடும். இது வந்து தொடர்ந்து கொஞ்சம் செஞ்சுக்கிட்டே வரலாம். வாரத்துக்கு ஒரு தடவை கூட செய்யலாம், 2 தடவையும் செய்யலாம். இது வந்து ஒன்றும் கெடுதலே கிடையாது.
அதனால் இதை தைரியமாக செய்யலாம். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நாலாவட்டத்தில் பொடுகு இல்லாமலே போயிடும். அடுத்து ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். அது என்னென்னா, நம்ம வீட்டில் கத்தாழை இருந்ததுன்னா, ஆலோவேரா இருந்ததுன்னா அதை பறிச்சுட்டு வந்து அந்த மஞ்சள் திரவத்தெல்லாம் வடிய விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓரத்தில் அந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு தோலை சீவி அந்த பல்ப் மட்டும் எடுத்துக்கலாம், அந்த சதையை மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது கூட என்ன சேர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். கத்தாழை வந்து தலைமுடிக்கும் சரி சருமத்துக்கும் சரி ரொம்ப நல்ல மருந்து இது. கண்டிப்பாக வந்து இது யூஸ் பண்ணலாம். சும்மா பொடுகு இல்லாதவங்க கூட கத்தாழை அப்படியே அதை எடுத்து அப்படியே தலையில் தேய்ச்சிட்டு வந்து தலை குளிக்கலாம். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். இப்போ இந்த சதையை நம்ம எடுத்துக்கலாம். நல்லா எடுத்துகிட்டு அதை கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அது கூட என்னெல்லாம் சேர்க்கலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் செய்யும்போது நம்மளை ஆகாரத்துலேயே நம்ம கவனம் செலுத்தணும். என்னென்னா நிறைய தண்ணி சத்து, தண்ணி நிறைய குடிக்கணும். இளநீ எடுத்துக்கலாம், நன்னாரி ஜூஸ் எடுத்துக்கலாம், எல்லா ஃப்ரூட் ஜூஸும் குடிக்கலாம், வெஜிடபிள் சூப் குடிக்கலாம். இந்த மாதிரி சத்தானதாக சேர்க்கணும். இப்போ வந்து இது கூட ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் தயிரும் கலந்துக்கலாம். கட்டியான தயிர் நல்லா கலந்துட்டு அதை நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு அதை தலையில் தேய்ச்சி ஊற வச்சுட்டு நல்லா குளிச்சுட்டு வந்தோன்னா பொடுகெல்லாம் தீந்துடும். நிறைய டிப்ஸ் இருக்குது. இதில் ஒன்று ஒன்றா எது நம்மளுக்கு வசதிப்படுதோ அதை ஏதாவது ஒன்று, எல்லாத்தையும் அட் அ டைம் செய்யணும்னு கிடையாது, அது மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது நம்ம டெட் செல்ஸ் எல்லாம் அது போயிட்டு நல்லா பொடுகெல்லாம் போயிடும். இந்த மாதிரி அரைச்சி தான் சேர்க்கணும்னு இல்லை. இதோ இந்த தோலையை கூட அதில் சதை இருக்குல்ல, ஒரு சைட் கட் பண்ணிவிட்டு அந்த சதையை வந்து அப்படியே வந்து தேய்ச்சி விட்டுட்டு குளிக்கலாம். இந்த மாதிரி தலையில் தேய்ச்சா நல்லா நரைச்சிக்கிட்டு வரும். அதுவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது அழகாக பார்த்திங்களா எப்படி நுரைச்சிட்டு வருது, அது மாதிரி தலையில் நல்லா நுரைச்சிட்டு வரும். இது மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் தலையில் வச்சுருந்துட்டு குளிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வேறு என்ன கவனிக்கணும் அப்படின்னா, நம்ம ஒருத்தரை யூஸ் பண்ண சீப்பை அடுத்தவங்க யூஸ் பண்ணக்கூடாது. லைனாக நான் சொல்கிறேன், அதுக்கு அடுத்தது பார்க்கலாம். இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். ஒரு பவுலில் வெந்தயத்தூள் எடுத்துக்கலாம். இது வந்து வெந்தயத்தூள், இல்லைன்னா வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சும் எடுத்துக்கலாம். இது ஆவாரம் பொடி. வெந்தயத்தூள் ஒரு ஸ்பூன், ஆவாரம் தூள் ஒரு ஸ்பூன், ஆவாரம் பூவோட பவுடர் இது. இது நாட்டு மருந்து கடையில் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த ஆலோவேரா ஜெல், இன்னும் ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா இருந்தாலும் போட்டுக்கலாம். இது ஜெல் போட்டேன். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹேருக்கு பேக் மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூட கொஞ்சம் தயிரும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அதை நம்ம ஹேர் பேக் மாதிரி யூஸ் பண்ணிட்டு வந்தால், ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உடம்பு நல்லா கூலாகி இந்த பொடுகுலாம் இல்லாமலே போயிடும். நம்ம சில இது மட்டும் இல்லாமல் நம்ம சீப்பு, டவல் இதெல்லாம் செப்பரேட்டாக வச்சுக்கணும். ஒருத்தருக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஈஸியாக நம்மளுக்கும் வந்துடும். அதனால் நம்ம எப்பயுமே வந்து செப்பரேட்டாக வச்சுக்கிறது நல்லது. நம்ம அதே மாதிரி டவலை நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். பில்லோ கவர்லாம் இருந்தாலும் அதையும் சுத்தமாக வச்சுக்கணும். இது மாதிரிலாம் நம்ம பார்த்து பார்த்து செய்யும்போது இதிலேருந்து விடுபடலாம். இதுலேயே ட்ரை dandruff, வெட் dandruff அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆயிலியாக இருக்கும், பிசு பிசுப்பாக இருக்கும். இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், செதில் செதிலாக கூட இருக்கும். இதுக்கு வந்து கொத்தமல்லி இருக்குல்ல, இப்போ கொத்தமல்லியை ஜூஸ் எடுத்து, சின்ன வெங்காயத்தையும் ஜூஸ் எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஸ்கால்பில் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளித்தோன்னா அதுக்கு அது நல்ல remedy யாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒன்று ஒர்க் அவுட் ஆகும். எல்லாத்தையும் அட் அ டைம் போடக்கூடாது, ஏதாவது ஒன்று எடுத்து செய்யலாம். நம்ம தலை ட்ரையாக இருக்கா வெட்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் வந்து தலைமுடிக்கு எப்பயுமே நல்லது. நான் அதை வந்து நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு அது கூட வெந்தயத்தை கலந்துக்கலாம். வெந்தயத்தூள் இருந்ததுன்னா வெந்தயம் போட்டுக்கலாம். இல்லைன்னா மொதல் நாளே ஊற வச்சிடணும். நைட்டே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஊறி வந்துடும். அதை அரைக்கும் போது ஈஸியாக அரைப்பட்டுரும். இது நான் வெந்தயத்தூள் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் தயிர் சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். இதையும் வந்து ஒரு பேக் மாதிரி போடலாம். இதை வடிகட்டி நம்ம ஜூஸாகவும் எடுத்து தலையில் தடவலாம். இல்லை அப்படியே தடவிட்டு கூட நம்ம குளிச்சிடலாம். தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது, டெய்லி செய்யணும்லாம் இல்லை, வாரத்தில் 2 நாள் செய்யலாம். இப்படி செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக பொடுகு தொல்லைலாம் போயிடும். இன்றைக்கி பொடுகு தீர்றதுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இதில் எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதை வந்து செஞ்சுட்டு வாங்க, தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.